ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆண்டவர் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைத்து ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஏழாவது வசனத்தின் முதல் பகுதி. வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன். ஹல்லேலூயா. தினமும் நாம் வேதத்தை வாசிக்கிறோம். உண்மையாக வாஞ்சையோடு ஆசையோடு நாம் வேதத்தை வாசிக்கிறோமா அல்லது கடமைக்காக வாசிக்கிறோமா? நாம் உண்மையாய் வேதத்தை வாசித்து அந்த வார்த்தைகளை நாம் கடைபிடிக்கும் பொழுதுதான் அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறும். வேதத்தை வாசித்து அதன்படி நடக்கிறவர்கள் மிகுந்த ஞானமுள்ளவர்களாய் காணப்படுவார்கள். அவர்களை புத்திசாலி என்று வேதம் சொல்லுகிறது. அநேக தீமையான வழிகளுக்கு நாம் தப்புவிக்கப்படுவோம். நாம் வேதத்தை வாஞ்சையோடு வாசித்து அதன்படி நடப்போம். நிச்சயமாய் அதற்குரிய பலனை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பார். God bless you.